ராமநாதபுரம் அருகே பரமக்குடி ஸ்ரீ முத்தால பரமேஸ்வரி அம்மன் கோயில் பங்குனி திருவிழாவில் வேடமிட்டு ஆடிய பக்தர்கள். இன்முகத்தோடு வரவேற்ற இஸ்லாமியர்கள். மத நல்லிணக்கத்தோடு நடந்த கோவில் திருவிழா. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் ஸ்ரீ முத்தால பரமேஸ்வரி அம்மன் கோயில் பங்குனி திருவிழா கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நான்காம் நாள் திருவிழாவை முன்னிட்டு வன்னியர் குல சத்திரியர் பேரவை சார்பில் வண்டி மாகாளி வேஷம் நடைபெற்றது. இந்த வண்டி மாகாளி வேஷம் பரமக்குடியில் அமைந்துள்ள கீழ பள்ளிவாசல் வழியாக சென்றது. அப்போது அங்கு குழுமியிருந்த இஸ்லாமியர்கள் வண்டி மாகாளி வேஷம் போட்டு ஆடிச் சென்ற பக்தர்களுக்கு தண்ணீர், பிஸ்கட் உள்ளிட்டவைகளை வழங்கினர். சுற்றி இருந்த மக்கள் அதனை கண்டு கைத்தட்டி உற்சாகப்படுத்தினர். மத நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டாக நடந்த இந்த சம்பவம் பரமக்குடி மக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இதுபோன்ற மத நல்லிணக்கத்தோடு அனைவரும் ஒன்றுபட்டு செயல்பட்டால் நாட்டில் ஒற்றுமையுடன் வாழலாம். அதற்கு இதுபோன்ற நிகழ்வுகள் எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளன.